Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி August 7ஆம் தேதி நம்ம வந்து காலையில் ரேட் பார்த்துருந்தோம். கோல்டு வந்து புதிய உச்சத்தை தொட்டிருக்குது. அதாவது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 9400 அப்படிங்கிற புதிய உச்சத்தை வந்து இன்னைக்கு வந்து தொட்டிருக்குது. ஸோ இதான் வந்து ஆல் டைம் ஹையாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னுமே வந்து தங்கத்தோட விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருந்துச்சு. அதாவது 9400 கிராஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. மறுபடியும் நமக்கு இந்த இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆச்சு. அதனால தான் நமக்கு இந்த 9400லேயே வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. நாளைக்கு தங்கத்தோட விலை அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரைக்கும் பெரிய மூமெண்ட் எதுவுமே இல்லை தங்கத்தில். ஸோ இப்படி தான் வந்து இருக்குது. இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து 87.54 பைசா இந்த ரேஞ்சில் தான் வந்து இருக்குது. ஸோ பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. ஸோ இப்போதைக்கு வந்து தங்கத்தோட விலை அதிகரிக்கும் இல்லை குறையும்னு வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் வந்து நமக்கு நாளைக்கு ரேட் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு நிறைய டைம் இருக்குது. ஸோ நைட்டு இல்லை நாளைக்கு காலையில் வந்து சேஞ்சஸ் நடக்கலாம். ஆனால் சர்வதேச அளவில் வெள்ளியோட விலை வந்து கொஞ்சம் ஏற்றத்தில் இருக்குது. ஸோ இது வந்து வெள்ளியில் வந்து ஒரு ரூபாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை தான் வந்து கொடுக்குது. இன்னைக்கு வந்துட்டு 127 அப்படிங்கிற விலையில் வந்து இன்னைக்கு ஒரு கிராம் வெள்ளி வந்து விற்பனை செய்யப்பட்டு வருகுதுல்ல. ஸோ அதிலிருந்து ஒரு ரூபாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. நமக்கு இன்னும் டைம் இருக்குது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைய நிலவரப்படி சொல்லணும் அப்படின்னா தங்கத்தோட விலையில் பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. வெள்ளியில் மட்டும் ஒரு ரூபாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோதான். Thank you.